நேத்து தமிழ்நாட்டுல வந்துட்டு ஒரு மிகப்பெரிய காமெடி நடந்ததாக வந்துட்டு சோசியல் வலைதளமான Facebook, WhatsApp, ட்விட்டர்ல தான் வந்துட்டு செய்திகள் பரவி வந்துட்டு இருக்குங்க. அது என்னடா அது அவ்வளவு பெரிய காமெடி அப்படின்னு சொல்லிட்டு நேத்து கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்த்தோம். நேத்து வந்துட்டு February 24 நம்மளுடைய மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களின் வந்துட்டு பர்த்டே. இதை குறித்து அஇஅதிமுக அவர்கள் வந்துட்டு ரொம்பவே விமர்சனையா வந்துட்டு அந்த பர்த்டே வந்துட்டு கொண்டாடினாங்க. இதுல என்ன காமெடி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இருக்குங்க. நம்மளுடைய ஜெயலலிதாவின் அண்ணன் மகனான deepa தான் வந்துட்டு பயங்கரமான காமெடி பண்ணிட்டு இருக்காங்களாம். அதாவது deepa வந்துட்டு நேற்று ஒரு தனி கட்சி தொடங்கி இருக்காங்க. அந்த கட்சியோட பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா எம்ஜிஆர் அம்மா deepa பேரவை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுதான் வந்துட்டு மிகப்பெரிய காமெடியா நம்மளுடைய நெட்டிசன்ஸ் எல்லாம் வந்துட்டு இப்ப கலாய்ச்சி வந்துட்டு இருக்காங்க. அதாவது அந்த பேரை கொஞ்சம் அமைதியா படிச்சீங்கன்னா எம்ஜிஆர் அம்மா deepa அப்படின்னு சொல்லிட்டு வருதுங்க. எம்ஜிஆரோட அம்மா தீபாவா அப்படின்னு சொல்லிட்டு நெட்டிசன்ஸ் எல்லாம் வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு சமூக வலைதளத்துல தீபாவை கலாய்ச்சி வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, அஇஅதிமுக, திமுக, மதிமுக இந்த மாதிரிலாம் இருந்துட்டு இருக்க நம்மளுடைய தமிழ்நாடு கட்சியில வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பேரா அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்துட்டு தீபாவை காமெடி பீஸ் அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருக்காங்க. மேலும் ஆல்ரெடி சமூக வலைதளத்துல தீபாவுக்கு வந்துட்டு அரசியல் ஞானமே தெரியாது, அரசியலை பத்தி தீபாவுக்கு எதுவுமே தெரியாது, ஏதோ வந்துட்டு அம்மா மாதிரியே ட்ரெஸ் மாத்திக்கிட்டு அம்மா மாதிரியே மேக்கப் எல்லாம் பண்ணா அவங்க அம்மா ஆயிட முடியுமா? இதே மாதிரி தான் ஆல்ரெடி sasikala வை கலாய்ச்சி வந்திருந்தாங்க. sasikala வந்துட்டு நம்மளுடைய அம்மா அவர்கள் இருந்ததுக்கு அப்புறமா வந்துட்டு அம்மா மாதிரியே ட்ரெஸ், அம்மா மாதிரியே நடை, அம்மா மாதிரியே உடை, அம்மா மாதிரியே போட்டு, அம்மா மாதிரியே ஹேர் எல்லாம் வச்சாங்க. அதே மாதிரிதான் இப்ப தீபாவும் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இது என்ன வந்துட்டு ஒரு ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷனா, அப்படி இல்லைன்னா வந்துட்டு தமிழ்நாடு அரசியலா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. மேலும் வந்துட்டு சில பேர் deepa வந்துட்டு கர்நாடகத்தை சேர்ந்தவர்கள், கர்நாடகத்துல இருக்கவங்க கிட்ட தமிழ்நாட்டை கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம சில பேர் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, ஆல்ரெடி வந்துட்டு ஜெயலலிதா வந்துட்டு குடும்ப அரசியல் வேண்டாம் அப்படின்னு சொல்லி எடுத்து போராடினவங்க அவங்களோட குடும்பத்திலே வந்துட்டு அவங்களுக்கு எதிராக அப்படின்னு சொல்லிட்டு deepa மேல இப்ப பல பேர் எதிர்ப்பு தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. என்ன இருந்தாலும் அவங்களுடைய கட்சி பெயர் வந்துட்டு ரொம்பவே காமெடியா இருக்கு அப்படின்ற விஷயம் தாங்க இப்போதைக்கு சமூக வலைதளத்துல ட்ரெண்டா பரவி வந்துட்டு இருக்குன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற அரசியல் தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவும் அந்த அளவுக்கு எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.